வெள்ளி விழா நாயகன், அவரை பற்றி தான் பேசணும். தேடும் பார்வை தவிக்க துடிக்க, நேற்று வரைக்கும் இன்னைக்கு ராத்திரி போட்டால் கூட பார்த்துக்கிட்டே இருக்கும். அவர் சொன்னாரே, ஒரு மைக்கை பிடிச்சி பாடின படமே 5 தான் அப்படின்னாரே. அந்த 5 படமே 5 வருஷம் ஒன்று என்ன செய்யறது? ஜில் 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 மனதில் ஒரு தல் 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 காதல். என்ன ஜில்லு மனதில் தள்ளு காதல். ஆனால் ரசிக்கிறோமே. அந்த பாட்டு ஒரு பாட்டு இருக்குது ஏவிஎம் படத்தில், மெல்ல திறந்தது. துளசி நல்லவதான், பொறுப்பு உள்ளவதான், பொறுத்தான் இருக்கு ஜோராகத்தான், பொறுத்தான் இருக்கு ஜோராகத்தான், உன் பொண்ணை வீட்டுக்கு அனுப்பு ஜோராக்கத்தான். எப்படி எப்படி பொறுத்தாய் இருக்கு ஜோராகத்தான், உன் பொண்ணை வீட்டுக்கு அனுப்பு ஜோராக்கத்தான். என்னடா இது, இந்த பாட்டுக்கெல்லாமாடா நம்ம கையை தட்டிருக்கோம். என்னடா சோறா இருக்கு சோறாக்கத்தானா, நம்மளும் பாட்டு எழுதிடலாம்டா, நம்மளும் உட்காந்து இருக்கா ஓரமா போறா வேகமா இப்படின்னு எழுதி பார்த்தா அடிக்க வர்றாங்க. மனோபாலா சார் கூட சேர்ந்து நடிக்கும்போதும் சரி, நேற்று நான் கே ரங்கராஜ் சார் படம் கூட நான் பண்ணியிருக்கேன். அவரும் சொல்லுவார், எங்களை வாழ வச்சதே ilayaraja வும் mohan சார் தான்.
எனது தம்பி ஆருயிர் தம்பி நிக்கில் முருகனுக்கு நன்றி. அவர் என்னை அறிமுகப்படுத்தினது அண்ணன் அண்ணன்னு அவர் வந்து வயசை கொஞ்சம் குறைச்சிக்கிறாரு. பட் இருந்தாலும் இந்த வாய்ப்பு வந்து ரொம்ப பெரிய வாய்ப்பு. ஏன்னா சின்ன வயசுலேருந்து எனக்கு ரொம்ப ஒரு இன்ஸ்பிரேஷனல் ஆர்டிஸ்ட் அப்படின்னா mohan சார். அவருடைய படங்கள், பாடல்கள் அது எல்லாருக்குமே தெரியும். அதில் எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அம்மாலாம் வந்து பெரிய ஃபேன், mohan சாரோட பெரிய ஃபேனு. அந்த மெல்ல திறந்த கதவெல்லாம் வந்து நான் முன்னாடிலாம் அந்த விசிஆரில் படம் போட்டு பார்க்குற பழக்கம் இருக்கும். ராத்திரி போட்டாங்கன்னா விடிய விடிய ஒரு பாட்டு மட்டும் ஓடிட்டே இருக்கும். அந்த கிளைமேக்ஸில் ஒரு சாங் ஒன்று வரும். அதில் வந்து அவருடைய ஆக்ஷன் மட்டும் வந்து லூப்பில் போட்டு பார்ப்பாங்க. அதாவது பாடினது எஸ்பிபி சார்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் இருந்தாலும் mohan சாரோட ஆக்ஷன் பார்க்கும்போது அதுக்கு ஒரு பயங்கர ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்துருப்பார் அந்த பாட்டுக்கு. ஸோ அந்தளவுக்கு ஒரு ஆர்டிஸ்ட்டை அப்படி பார்த்து பழகின ஒரு ஆர்டிஸ்ட்டை முதல் முறையாக வந்து இயக்குனர் விஜய் ஸ்ரீஜி அவர்கள் வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக அறிமுகப்படுத்துறாரு. எங்கள் அம்மா கேட்டாங்க, mohan சாரோட இன்னைக்கு படம் நடிக்கிறேன் அப்படின்னு. அவர் அவங்க உடனே கேட்டாங்க, அப்படியா, பார்த்தியா, பேசுனியா, சிரிச்சாரா அப்படின்னு. சிரிச்சாரான்னா என்ன அர்த்தம் அப்படின்னு. இல்லை, சிரிச்சா சிங்கப்பூர் தெரியுதா அப்படின்னாங்க. ஏன்னா அவர் அழகாக இருக்கும், அவர் சிரிச்சாருன்னா அவ்வளோ அழகு. ஸோ அந்த இதை வந்து இன்னமும் ஞாபகம் வச்சுருக்காங்க. ஆனால் இந்த படத்தில் நான் பார்த்த வரைக்கும் mohan சார் எங்கேயுமே சிரிக்கலை. ஏன்னா பயங்கர கோவமாகவும் ஆக்ரோஷமாகவும். நானும் அவர்கிட்ட போய் பக்கத்துல டைலாக் பேசும்போதெல்லாம் என்னையே ரெண்டு தடவை முறைச்சு தான் பார்த்தாரு. சார் ஷார்ட் முடிஞ்சிருச்சுன்னு அப்பவும் முறைச்சு தான் பார்த்தாரு. ஏன்னா ஒரு கேரக்டராகவே கொஞ்சம் வாழ்ந்துட்டார். அதனால இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் வந்து எனக்கு சக நடிகர்கள் அப்படிங்கும்போது எனக்கு singampuli அண்ணனோட காம்பினேஷன். singampuli அண்ணன் வந்து நிறைய விஷயங்கள் வந்து நம்மகிட்ட பகிர்ந்துட்டாரு. நிறைய நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வீடியோ எல்லாம் பண்ணோம். அது பயங்கர வைரலாக போச்சு. அண்ட் இந்த படத்தில் வந்து இன்னொரு இதுன்னா மியூசிக். இன்னைக்கு டீசர் பார்க்கும்போது தான் தெரியுது, பிரசாந்த் அவருடைய மியூசிக்கும் அதே சமயத்தில் குணா அவருடைய எடிட்டிங்கும் அண்ட் mohan சார் பார்க்கறதுக்கு பயங்கர ஃப்ரெஷ்ஷாகவும் பயங்கர எக்ஸைட்டடாகவும் இருக்குது எங்களுக்கு, அந்த எப்படி அந்த ஆக்ஷன் இருக்க போகுது அப்படின்னு. ஸோ அந்த வகையில் வந்து இயக்குனர் விஜய் ஸ்ரீ வந்து இதில் ஒரு கம்ப்ளீட்டாக அவருக்குன்னு ஒரு தடத்தை வந்து பதிச்சிருப்பார் அப்படிங்கிறது தான் எல்லாரோட நம்பிக்கையும். அண்ட் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும், அதுதான் எங்களுடைய ஆசை. அண்ட் வழக்கமாக இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு அது என்ன தெரில, நான் நடிக்கிற படத்துக்கு மட்டும் தொகுப்பாளினியே வரமாட்டேங்கிறாங்க. எப்பவுமே இந்த மாதிரி நிக்கில் முருகன் மாதிரி யாராவது ஒருத்தர் வந்து தொகுப்பாங்க, அவர் வந்து பேசிடுறாரு. அதான் வழக்கமாக ப்ரெஸ் மீட்னா ஒரு பெண் வந்து அறிமுகப்படுத்துவாங்க. இப்போ கூட வந்து singampuli அண்ணன் சொன்னார். singampuli அண்ணன் சொன்னார். அவர் வந்து இந்த மாதிரி யாராவது தொகுப்பாளின்னு தான் நான் கூட பேசி நான் ஒரு ஹீரோயின் பக்கத்தில் உட்காந்துருப்பேன், நிக்கில்ன்றனால என்னால் ஒன்றும் சொல்ல முடியல அப்படின்னாரு. அது மாதிரி பல பேருக்கு வருத்தத்தை தெரிவித்துக் கொண்டார் நிக்கில் அண்ணன் அவர்கள். அண்ட் எப்படி வந்து இவர் ஒரு லிஸ்ட்டு சொன்னார், அந்த லிஸ்டெல்லாம் வந்து சாதாரண கிடையாது. ஒரே நாளில் ரிலீஸ் ஆன 3 படங்கள் வெற்றி படங்கள், அதுவும் சில்வர் ஜூப்ளி படங்கள்னு. அன்று மதர்லேண்ட் பிக்சர்ஸ் கோவை தம்பி மாதிரி இன்னைக்கு கோவை எஸ்பி மோகன்ராஜ் அவர்கள் தொடர்ந்து அவருக்கு நிறைய ஆக்ஷன் படங்கள் தயாரிப்பார் அப்படிங்கிறதுல நான் நம்பிக்கையோட இருக்கோம். Thank you so much sir for the great production. And இன்னும் இந்த மாதிரி பிரம்மாண்டமான ப்ராஜெக்ட் நீங்கள் பண்ணணும், அதில் நாங்கள் எல்லாருமே இருக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய ஆசை. வாய்ப்பளித்த விஜய் ஸ்ரீஜி அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா அவருடைய ஆக்ஷன் என்றைக்குமே வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் ட்ரெய்லரில் பார்த்தப்பே நீங்கள் தெரிஞ்சிருக்கலாம், அவருடைய கேமரா வச்சதும் சரி, அவருடைய விஷுவலும் சரி, அவருடைய தாட் ப்ராசஸ் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த படத்துடைய சக்ஸஸ் மீட்டில் அவங்க எல்லாரையும் நாங்கள் மீட் பண்ணுறோம். வாய்ப்பளித்ததற்கு நன்றி. Thank you.
mohan sir வந்து எவ்வளோ படங்களில் பார்த்து ரசிச்சிருக்கோம், அவரோட சாங்ஸ்லாம் கேட்டிருக்கோம். பட் அவருக்கு வந்து நான் வந்து கம்போஸ் பண்ணி, அவர் பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணி, சாங் பண்ணி, அவர் வந்து அதில் அவர் நடிக்கிறாருன்ற போது அது ஒரு பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. அந்த ஆப்பர்ச்சுனிட்டி நான் வந்து கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். டீசர் பார்த்துருப்பீங்க. ஸோ நிறையா நல்ல ஒர்க் வந்துட்டுருக்கு. ஸோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த Mohanraj sir and director Vijay Sri சாருக்கு மிக்க நன்றி. அண்ட் சாங் படம் எல்லாமே சூப்பராக வந்திருக்கு. Background score in full swing. சீக்கிரமே உங்களுக்கு சூப்பரான ஒரு விருந்து காத்திருக்கு. Thank you.
Mohan sir, my director Vijay Sri sir, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி இந்த வாய்ப்பு எனக்கு கொடுத்ததுக்கு. ரொம்ப நல்ல கேரக்டர் கொடுத்துருக்காரு சார் எனக்கு. ஒவ்வொரு நாளுமே வந்து ஒரு சரியல் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது mohan சார் கூட நடித்ததும். அவர் கூட பழகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது. So it was an amazing experience எனக்கு. அது மட்டும் இல்லாமல் டீசர் வந்து உங்களோட சேர்ந்து நானும் பார்த்தேன், ரொம்ப சூப்பராக வந்திருக்கு.
I'm very excited for the movie. And mohan sir impress பண்ணுறதுக்காக இது எல்லாத்தையும் நானும் படிச்சுட்டு வந்தேன். ஆனால் நிக்கில் சார் எல்லாத்தையும் சொல்லிட்டாரு. ஸோ அதே நான் திருப்பி சொல்ல விரும்பல. But I would like to thank mohan sir for this wonderful experience. ஏன்னா எங்கள் வீட்டில் நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. நிறையா டிவியில் பார்த்து ரசிச்சிருக்கோம், பாடல்கள் கேட்டு ரசிச்சிருக்கோம். முத முதல்ல நேரில் அவர் கூட நடிக்க ஒரு வாய்ப்பு கிடைச்சது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you for this opportunity and I thank the entire team. Thank you.
Film வந்து டைரக்டர் மீடியா அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, அதை நான் வந்து ரியலாக இவர்கிட்ட தான் அதை நான் பார்த்தேன். கம்ப்ளீட்லி it's அவர் கையில் தான் எல்லாமே இருக்கும். அவர் எங்களை ஹேண்டில் பண்ணுற விதமே வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் ஒர்க் பண்ணுறதுக்கு. அவர் ரொம்ப ஈஸியாக கம்ஃபர்டபுளாக எங்களை கொண்டு போயிருக்காரு டைரக்டர். அவர் ரொம்ப thank you very much sir. And producer sir, I never be அவர் எப்பவுமே வந்து ஒரு ப்ரொடியூசர் மாதிரியே பிஹேவ் பண்ணி நான் பார்த்ததே இல்லை. அவர் எங்களோட வந்து வேலை செஞ்சுட்டு இருப்பார், திடீர்னு தண்ணி எடுத்து கொடுப்பார். நிறைய it is like எல்லாரும் எல்லார் வேலையும் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. நிறைய பேர் புதுசாக இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாருமே இந்த ஆக்டர் ஹேண்ட்லிங் வந்து ரியலி டைரக்டர் ரொம்ப fantastic. Thank you very much, all the very best. டீசர்லாம் பார்த்து ரொம்ப நல்லா இருக்கு. எனக்கு music is very nice, editing also it's really good. All the very best sir, thank you very much.
அனைவருக்கும் என்னோட மாலை வணக்கம். இங்கு வந்திருக்கும் அனைத்து பத்திரிகையாளர் நண்பர்கள், ஊடகங்கள், வானொலி, தொலைக்காட்சி, எனது இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இது நாங்கள் தயாரிக்கும் முதல் படம். ஏற்கனவே பவுடர் பண்ணியிருக்கோம். ஸோ இது முழுக்க முழுக்க கோயம்புத்தூர்லேயே ஷூட் பண்ணி ஒரு மாதிரி நல்லா வந்திருக்கு படம். ஸோ உங்களோட ஆதரவும், சில்வர் ஜூப்ளி சார் வச்சு பண்ணுற இந்த படம், இதுவும் ஒரு சில்வர் ஜூப்ளி படமாக வெற்றி அடைய உங்களுடைய ஆதரவை கேண்டிக்கிறேன். Thank you.